தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு இடையூறு செய்கிறது எந்த கொள்கைன்னு மக்களுக்கு நல்லா தெரியும் அது காவிக் கொள்கை இரண்டாயிரம் ஆண்டுகளா அந்த கொள்கைக்கு எதிராக திராவிடம் இந்த ஏக்கம் போராடிக்கிட்டு இருக்கு அந்த அரசியல் முகம் யாரு பாஜக ஒன்றியத்திலும் பாஜக அரசோடு தொடர்ந்து ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பேசி இருக்கிறாரு கடந்த அதிமுக ஆட்சியை காப்பாத்துனதே பாஜக தான் உண்மையை பேசியிருக்கிறார் அந்த கைப்பாவை அரசை தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி ஏறிய திமுக தான் காரணம்னு நம்ம மேல பாஜக வன்மத்தை இருக்கிறாங்க அதனாலதான் தொடர்ந்து நமக்கு இவ்வளவோ குடைச்சல கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதை பார்த்து முடங்கிடுவோம் நினைச்சாங்க திமுக என்ன மிரட்டலுக்கு முதல் முறையாக ஒரு மாநில கட்சி ஆட்சியை வரலாறு உருவாக்கணுங்க நாம எழுபத்தி ஆண்டே கால இஷ்டம் இருக்கு நமக்கு அதுக்கு தமிழ்நாட்டு அரசு எல்லா கட்சிகளுமே திமுக அழிப்போம் ஒழிப்போம் சொன்னாங்க ஏன் சில பேசிக்கிட்டு இருக்காங்களே இப்பவும் திமுகவுக்கு நாங்க தான் மாற்றணும் பேசுறாங்க என்ன மாத்த போறாங்க என்ன மாத்த போறாங்க தமிழ்நாட்டு வளர்ச்சியை மாத்தி பின்னாடி எழுத்திட போறாங்களா நம்ம கொள்கைகளை விட சிறந்த கொள்கையை யாராவது பேசுறாங்களா மாற்றம் மாற்றம் என்று சொன்ன எல்லாரும் மாறினாங்க மறைஞ்சு போனாங்க ஆனா திமுக மட்டும் மாறல தமிழ்நாட்டு மக்கள் மனசுல இருந்து என்றைக்கும் மறையில இதுதான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் நம்முடைய கொள்கை தான் நம்முடைய பலம் நாம செய்ய வேண்டியது நிறைய இருக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் எதிர்கொண்ட எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்று வந்திருக்கிறோம் சாதாரண வெற்றி அல்ல எதிரிகளை எல்லாம் கலங்கடைக்கூடிய வெற்றியை பெற்று வந்திருக்கிறோம் இந்த வெற்றி பயணம் தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவோடு இருபத்தி ஆறுல நிச்சயம் தொடரும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஆட்சி நிச்சயம் அமையும் நான் பெருமையோடு சொல்றேன் இந்தியாவில ஆயிரக்கணக்கான அரசியல் இயக்கங்கள் இருக்கு எந்த இயக்கத்திலும் உங்களை மாதிரி கொள்கை ஒரு தொண்டர்கள் இருக்க மாட்டாங்க இப்படி கடுமையாக உழைக்க மாட்டாங்க கழகம் நம்மை காத்தது நாம் கழகத்தை காக்கணும் என்று உழைக்கிற உங்களை போன்ற உடன்பிறப்புகள் இருக்கும் வர எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியாது உங்களுக்கு தலைமை தொண்டனாக இருக்கிறது என் வாழ்க்கையில் நான் பெற்ற பெரும் பேரு உங்க உழைப்பை தொடர்ந்து கொடுத்து திராவிட முயற்சி தமிழ்நாட்டை தலைகுனியை விடமாட்டோம்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நீங்க கிளப்பணி ஆற்றணும் அதனால தொடர்ந்து திமுக ஆட்சி அமைஞ்சதுன்னு நம்ம புது வரலாறு படைக்கணும் வரலாறு படைக்கலாமா வரலாறு படைக்கலாமா தயாராகிட்டீங்களா முன்னெடுத்து தமிழ்நாடு முழுக்க எல்லா கிராமங்களுக்கும் சென்று எல்லா வீடுகளுக்கும் சென்று ஒரு கோடிக்கும் அதிகமான குடும்பங்களை நம்ம ஒன்று ஒன்றிணைச்சிருக்கிறோம் ஒரு கோடி குடும்பங்கள் நம்ம நம்பி இணைந்திருக்காங்க என்றால் அந்த நம்பிக்கைக்கு என்ன காரணம் தமிழ்நாட்டை காக்கும் காவல் அரண் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அவங்களுக்கும் இன்றைக்கு செய்ய வேண்டியது நிறைய ஆட்சி ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ நிதி பற்றாக்குறை இன்னொரு பக்கம் கொரோனா பெருந்தொற்று இதெல்லாம் தாண்டி நாலரை ஆண்டுகள்ல இந்தியாவில் எந்த மாணவியரும் செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் பொருளாதார வளர்ச்சி எட்டி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதிரும் கேட்டால் தமிழ்நாடு நெஞ்சு நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக இதனால தான் நம்ம திராவிட மல அரசை பார்த்தா சிலருக்கு வயிறு எரியுது வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறாங்க அவங்களுடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்கிற கண்ணீர் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் தங்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருந்தப்போ எதையும் செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணியும் இல்லாம அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார் பாஜக தன்னோடு இருக்குன்னு இப்பவும் வாய் தொழுக்கோடு பேசிட்டு இருக்கிறாரு எதிர்கட்சி தலைவர்கள் மாண்பே இல்லாம தரந்தாந்து என்னை உரிமையில பேசிட்டு இருக்கிறார் கொள்கை இல்லாம தொடைநடுங்கும் பழனிசாமி அவர்களுடைய தரத்தை மக்களோட அந்த மக்கள் தெளிவாக எடைபோட்டு பார்ப்பாங்கன்னு நானும் விட்டுட்டேன் ரேடுகள் இருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடகு வச்சுட்டார் திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்ன அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்புல இருக்கிறார் இன்றைக்கு அவர் திராவிட என்ன தெரியாம அதிமுக தலைமை பொறுப்புல இருக்கிறார் அதான் வெட்க கேடு அதிமுக தொடங்கினப்போ நம்முடைய கொள்கை அண்ணா இசம் சொன்னாங்க அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமை இசம்னு மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டாகிட்டார் முழுசா நடந்த பிறகு முக்காடு எதுக்குன்னு கேட்பாங்க அந்த மாதிரி நேற்று டெல்லியில் கார் மாறி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா காலையே விழுந்த பிறகு முகத்தை மூட கட்சி எல்லோரும் கேட்கறாங்க இதுல அவருடைய திறந்தாழ்ந்த பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா தேவையில்லைதான் ஆனா மக்கள் ஆட்சியில மக்களுக்கு மதிப்பு அளிச்சு பதில் அளிக்க வேண்டிய பொறுப்பு கடமையும் நமக்கு இருக்கு அதை வெறும் சொல்லால இல்ல செயல்களாலும் திட்டங்களாலும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம்